வணக்கம் நேயர்களே, பணம் வளர்ப்போம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலோட வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் விரைவில் பணம் சேர்கிறதுக்கு உண்டான வழிகளை பார்த்துட்டு இருந்தோம். அதில் ஒன்று ரெண்டுலாம் பார்த்தோம். மக்கள் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஸோ நிறைய வழிகள் இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம மூணாவது வழிகள் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நெய் தீபம் அப்படிலாம் ஏற்ற ஏற்றவே மாட்டோம். ரேராக சில வீட்டில் ஏற்றுறாங்க, சில வீட்டில் பார்த்திங்கன்னா சாதாரண எண்ணெய் விளக்கு தான் ஏற்றுறாங்க. அதுவும் இன்னும் சொல்லப்போனால் வெள்ளியும் செவ்வாயும் தான் எல்லார் வீட்லையும் ஏற்றுறாங்க, தவிர வியாழக்கிழமையும் அவங்க விட்டுருந்தாங்க. வியாழக்கிழமைக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படிங்கிற நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை குபேரனுக்கு உண்டான ஒரு உகந்த நாள், சரிங்களா? அப்போ ஸோ இந்த வியாழக்கிழமையில தீபமேற்றி வழிபட்டால் உங்கள் வீட்டில் விரைவில் பணம் சேரும். சரி, குபேரனுக்கு நம்ம தீபம் ஏற்றுறோம், அதுக்குன்னு சில வழிமுறைகள். அந்த வழிமுறை என்ன அப்படின்னா, குபேரனுக்கு தீபம் ஏற்றி வழிபடும் போது சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நாணயங்கள் சில வீட்டில் அது தெரிஞ்சிருக்கு வியாழக்கிழமெலாம் பண்ணணும்னு. சில பேர் நாணயங்களை வச்சு அர்ச்சனை செய்து வழிபடுறாங்க. அது நல்ல பலன்னா. ஆனால் அது போல் நீங்கள் என்ன பண்ணணும், நாணயங்கள் மட்டும் வச்சுக்கிடாமல் நாணயங்களும் சேர்த்து நீங்கள் ஏற்றுறீங்களா தீபம், அதில் கற்கண்டு போட்டுக்கணும் போட்டுக்கணும் கற்கண்டு போட்டு அந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபடணும். இந்த கற்கண்டு எப்படிப்பட்ட கற்கண்டுனாலும் இருக்கலாம், டைமண்ட் கற்கண்டு, நிறைய விதமான கற்கண்டு இருக்குது. எப்படியோ கற்கண்டு இருக்கணும், சரிங்களா? ஸோ இதுக்கு என்ன திசையில் இருக்குன்னா, வியாழக்கிழமை அன்று குபேரனுக்கு உரிய வடக்கு திசையை நோக்கி தான் நீங்கள் ஒரு அகல் விளக்கில் சிறிய சிறிய அளவில் இந்த கற்கண்டுகளை வச்சு அதை அஞ்சு அகல் விளக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணிக்கையில் வச்சு விளக்கு போட்டு நீங்கள் வந்து அவருக்கு வந்து தீபாரணை காட்டுக்கலாம். ஸோ குபேரனுக்கு இந்த மாதிரி திசை, இந்த மாதிரி கிழமையில இந்த மாதிரி நீங்கள் கற்கண்டு போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வம் வளம் விரைவில் உங்கள் வீட்டில் கூடும், சரிங்களா? இப்போ இந்த விளக்கு அப்படின்னா சார் எண்ணெய் ஊற்றலாமா நெய் ஊற்றலாமா அப்படின்னா, நெய் ஊற்றலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், சரிங்களா? இந்த ரெண்டு தான் யூஸ் பண்ணுவோம், வேறு எந்த எண்ணெயுமே யூஸ் பண்ணாங்க. நெய் அல்லது நல்லெண்ணெய். கற்கண்டு டைமண்டோ எந்த மாதிரி சதுரமாக எப்படி இருக்கோ ஒரு கற்கண்டுனாலும் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு தீபம் வச்சு வழிபடுங்க. இந்த இதே மாதிரி நீங்கள் கொஞ்ச நாளாக அப்படி கொஞ்சம் வாரங்களாக செஞ்சு செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் மாதங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் விரைவில் பணம் சேரும்.